அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம எட்டாம் வகுப்பு தமிழ் இலக்கணத்திற்கு இயல் வாரியாக இலக்கண பகுதிகள் என்னங்கிற பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்திங்கன்னா இயல் ஐந்தில் தொகைநிலை மற்றும் தொகாநிலை தொடர்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். இதில் முக்கியமான கேள்விகள் பார்த்திங்கன்னா தொடை விகற்பம் எத்தனை வகைப்படும், வினா எத்தனை வகைப்படும், விடை எத்தனை வகைப்படும், தொகைநிலை தொடர்கள்னா எத்தனை வகைப்படும், தொகாநிலை தொடர்கள், இது மாதிரி கேள்விகள் அடிக்கடி கேட்டிருக்காங்க. தொகைநிலை தொடர்கள் அப்படிங்கிறது ஆறு வகைப்படும். அதில் என்னென்ன வகைன்னு பாருங்க. வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. இதைத்தான் வந்து என்னன்னு சொல்கிறோம் நம்ம தொகைநிலை தொடர்கள். இதில் பார்த்தீங்கன்னா தொகைநிலை தொடர்கள்னா என்ன, அந்த போல போன்ற அந்த உவம உருபுகள் மறைந்து வந்ததுன்னா அதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், தொகைநிலை தொடர்கள். இதில் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை மற்றும் இருபெயரொட்டு பண்பு தொகை என்னங்கிறதையும் பார்த்துடலாம். அப்போ தொகைநிலை தொடர்கள் ஆறு வகை: வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை மற்றும் அன்மொழி தொகை. இப்போ பார்த்தீங்கன்னா வேற்றுமை தொகை, இரு சொற்களுக்கு இடையில் நம்ம பார்த்த வேற்றுமை உருபுகள் பார்த்தோம். எட்டு வேற்றுமை உருபு, ஐயால், கு, இன், அது, கண். இந்த உருபு வந்து மறைந்து வந்தால் வேற்றுமை தொகை. இதில் பார்த்தீங்கன்னா திருக்குறள் படித்தான், இதை வந்து நம்ம பார்த்த உடனே என்னன்னு சொல்லிடுவோம், வேற்றுமை தொகை. ஏன்னா திருக்குறளை படித்தான் அப்படிங்கிறது ஐ வந்து மறைந்து வர்றதுனால இதை வேற்றுமை தொகைன்னு சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபும் அதன் பொருளை விளக்கும் சொல்லும், அதாவது அதனுடைய பயன் மறைந்து வந்தால் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பொற்சிலை அப்படிங்கிறது அந்த சொல்லு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னால் ஆகிய சிலை அப்படிங்கிறதான், அதாவது உருபும் அதனுடைய பயன் அப்படிங்கிறது மறைந்து வந்திருக்கிறதுனால இது நம்ம என்னன்னு சொல்கிறோம், பொற்சிலைங்கிறத உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இதில் வேற்றுமை உருபுன்னா ஆளுங்கிறது வந்திருக்கு. வினைத்தொகை, வினைத்தொகைங்கிறது காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வந்தால் வினைத்தொகை. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா வளர்த்தமிழ், காலம் காட்டுனா அந்த மூன்று காலத்துக்கு வளர்ந்த தமிழ், வளர்கின்ற தமிழ், வளரும் தமிழ். இப்போ ஊறுகாய்னா ஊறுகாய், ஊறுகின்ற காய், ஊறும் காய்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து வினைத்தொகை. இது வந்து காலம் காட்டும். வினைத்தொகைனா அந்த மூன்று காலத்துக்கு அந்த சொல் வந்து பொருந்தி வந்தால் அதை வினைத்தொகைன்னு சொல்லுவோம். பண்பு தொகை, ஆன ஆகிய பண்பு உருபுகள் மறைந்து வந்தால் அந்த சொல்லை நம்ம என்னன்னு சொல்லுவோம், பண்பு தொகை. இப்போ வெண்ணிலவு, இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், பிரிக்கிறப்ப வெண்மை கூட்டல் நிலவு. கருங்குவளை, கருமை கூட்டல் குவளை. அந்த சொல்ல பிரிக்கிறப்ப உங்களுக்கு அந்த பண்பு உருபுகள் வந்து மறைந்து வந்திருக்கு. அதாவது வெண்மையான நிலவு, கருமையாகிய குவளை, இதெல்லாம் ஆன ஆகிய அந்த உரு ஓம உருபுகள் வந்து பார்த்திங்கன்னா சரி உருபுகள் மறைந்து வந்தால் அதை நம்ம வந்து பண்பு தொகை. இப்போ பண்பு தொகைனா ஆன ஆகிய அப்படிங்கிற உருபுகள்ங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இருபெயரட்டு பண்பு தொகை, சிறப்பு பெயர் பொதுப்பெயர் பின்னும் வந்து இடையில் ஆகிய என்னும் பண்பு உருபு மறைந்து வந்தால் இருபெயரட்டு பண்பு தொகை. பனை மரம், பனைங்கிறது சிறப்பு பெயர், மரம்ங்கிறது பொது பெயர். இதில் பனையாகிய மரம், இதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரு பெயரட்டு பண்பு தொகைக்கு உதாரணம். பனையாகிய மரம், பனைங்கிறது சிறப்பு பெயர், மரம்ங்கிறது பொது பெயர். இது இருபெயரட்டு பண்பு தொகை. அடுத்தது பார்த்திங்கன்னா உவமை தொகை. இதில் என்ன வரும்? போல, போன்ற, அன்ன போன்ற ஓம உருபுகள் உவமைக்கும் உவமேயத்திற்கும் இடையில் மறைந்து வந்தால் உவம உவமை தொகை. இதில் மலர் விழி, மலர் போன்ற விழி, இது மலர் பாதம், மலர் போன்ற பாதம், கயல் விழி, கயல் போன்ற விழி, மீன்களை போன்ற கண்களை உடையவள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உவமை தொகைக்கு உதாரணம். உம்மை தொகை, இதில் உம்முங்கிற இடைச்சொல் மறைந்து வந்தால் அது வந்து உம்மை தொகை. தாய் தந்தை இரவு பகல், இது வந்து பார்த்திங்கன்னா தாயும் தந்தையும் இரவும் பகலும். அப்போ அந்த உம்முங்கிற சொல் வந்து மறைந்து வந்தால் உம்மை தொகை. அன்மொழி தொகை, இதில் வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகியவை அல்லாத சொற்கள் மறைந்து வந்தால் அதான் அன்மொழி தொகை. இதில் பார்த்திங்கன்னா பொற்கொடி வந்தால், அதில் இப்போ பொற்கொடிங்கிற ஒரு பெண் வர்றாங்க, பொன்னாளாகிய வளையலை அணிந்த பெண் வந்தால் அப்படிங்கிறதா பொருள். இதே நம்ம பார்த்துருப்போம், சிவப்பு சட்டைக்காரர் வந்தார், முறுக்கு மீசை வந்தார். இதில் முறுக்கு மீசையுடைய ஒரு ஆண் வந்தார்னு சொல்லுவோம். இது வந்து வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகியவை அல்லாத சொற்கள் மறைந்து வந்தால் அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், அன்மொழி தொகை. அல்லாத சொல்லுங்கிறதா அன்மொழி தொகை. அதனால தொகைநிலை தொடர்களில் வேற்றுமை உருபுகள் மறைந்து வந்தால் வேற்றுமை தொகை, வினை தொகைனா மூன்று காலத்துக்கும் பொருந்தும், பண்பு தொகைனா ஆன ஆகிய உருபுகள் மறைந்து வரும், உவமை தொகைனா போல போன்ற அன்ன அப்படிங்கிற ஓம உருபுகள் மறைந்து வரும், உம்மை தொகை உம்முங்கிற சொல் வந்து அந்த சொற் இரு சொற்களுக்கு இடையே மறைந்து வரும். அன்மொழி தொகை வேற்றுமை உருபுகளோ வினை உருபுகளோ பண்பு உவமை உம்மை போன்ற உருபுகளோ அல்லாத சொற்கள் மறைந்து வந்தால் அது வந்து அன்மொழி தொகை எனப்படும். இதில் நம்ம வினை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்னங்கிறத பார்த்தோம். இருபெயரட்டு பண்பு தொகை, சிறப்பு பெயர் பொது பெயர் இடையில் வந்து ஆகிய என்னும் உருபு மறைந்து வந்தால் அது இருபெயரொட்டு பண்பு தொகை. இதான் வந்து பார்த்திங்கன்னா தொகைநிலை தொடர்கள். இதற்குரிய கேள்விகள், தொகைநிலை தொடர் அப்படின்னா என்ன?
இரு சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு ஆகியவற்றின் உருபுகளோ மறைந்து வந்தால் தொகைநிலை தொடர். தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்னு பார்த்தோம், ஆறு வகைப்படும். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்றால் என்ன? ஒரு தொடரில் வேற்றுமை உருபும் அதனை பொருளை விளக்கிச் சொல்லும் பயனும் மறைந்து வருவது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இதுல வந்து பாத்தீங்கன்னா உதாரணம் பால் குடம், பாலை கொண்ட குடம், இதுல இரண்டாம் வேற்றுமை. பொற்சிலை, இதெல்லாம் வந்து வேற்றுமை உருபுக்கு உதாரணம், அதாவது வேற்றுமை தொகைக்கு உதாரணம். பொற்சிலை பொன்னாலாகிய சிலை, மூன்றாம் வேற்றுமை. மாட்டு கொட்டகை, மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை, அப்போ கூங்கிறதுனால இது நான்காம் வேற்றுமை தொகை. வினை தொகைக்கு மூணு காலம் காட்டுன்னு பார்த்தோம், ஆடுகோடு வளர்தமிழ்ங்கிறது உதாரணம். இருபெயரட்டு பண்பு தொகை, பனைமரம் பொதுப்பெயர் சிறப்பு பெயர் ஆகியங்கிற உருபு மறைந்து வந்திருக்கு. உம்மை தொகை, உம்முங்கிற சொல் மறைந்து வந்து இரவு பகல் தாய் தந்தை. அன்மொழி தொகை, வேற்றுமை வினை பண்பு அந்த உருபுகள் இல்லாம வேறு சொற்கள் வந்தால் ஒரு அன்மொழி தொகை எனப்படும், பொற்கொடி வந்தால். அடுத்தது பாருங்க, தொகைநிலை தொடர் வந்து ஆறு வகைப்படும். இதே தொகாநிலை தொடர்கள் ஒன்பது வகைப்படும். இது தொகை, இது வந்து தொகாநிலை தொடர். இதுல என்னென்ன தொகாநிலை தொடர்கள் இருக்கு? எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர் அப்படின்னு தொகாநிலை தொடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது வகைப்படும். தொகாநிலை தொடர்னா என்ன? இரு சொற்களுக்கு இடையில் எச்சொல்லும் எவ்வுருபும் மறையாமல் வந்துடும். அதில் மறைஞ்சு வந்தால் தொகைநிலை தொடர்னு பார்த்தோம். இதில் எச்சொல்லும் எந்த உருபும் மறையாமல் பொருள் தருவது தொகாநிலை தொடர்கள். முதல்ல எழுவாய் தொடர். மல்லிகை மலர்ந்தது, எழுவாய்க்கும் பயனிலைக்கும் இடையில் எச்சொல்லும் மறையாமல் பொருள் தருவது. கண்ணன் வந்தான். இதே மல்லிகை மலர்ந்தது, எழுவாய்க்கும் பயனிலைக்கும் இடையில் எச்சொல்லும் மறையாமல் வருவது எழுவாய் தொடர். விழித்தொடர், நண்பா படி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதில் விழிப்பெயர் பயனிலைக்கும் இடையிலும் எச்சொல்லும் மறையாமல் பொருள் பொருள் தருவது. நண்பா படி, நண்பா கேள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விழித்தொடருக்கு உதாரணம். வினைமுற்று தொடர், சென்றனர் வீரர். இதில் வினைமுற்றுக்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்தால் வினைமுற்று தொடர். படித்தனர் மகிழ்ந்தனர், படித்தனர் மாணவர்கள் அப்படின்னா இதில் வினைமுற்றுக்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் எச்சொல்லும் மறையாமல் வருவது வினைமுற்று தொடர்.
பெயரெச்ச தொடர், இது நம்ம பார்த்ததான். வரைந்த ஓவியம், படித்த பையன், இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா எச்சவினைக்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் எச்சொல்லும் மறையாமல் வருவது பெயரெச்ச தொடர். வினையெச்ச தொடர், தேடி பார்த்தான், இது உ மற்றும் ஈ கொண்டு முடியும். இதில் வினையெச்ச சொல்லுக்கும் வினைமுற்றுக்கும் இடையிலும் எச்சொல்லும் மறையாமல் பொருள் தருவது வினையெச்ச தொடர். தேடி பார்த்தான், படித்து பார்த்தான், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வினையெச்ச தொடருக்கு உதாரணம். வேற்றுமை தொடர், கவிதையை எழுதினார், இதில் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருள் தருவது. இதில் ஐயுங்கிற வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, கவிதையை எழுதினார் அப்படிங்கிறது வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருள் தருவது வேற்றுமை தொடர். இடைச்சொல் தொடர், பிற மற்றும், அதாவது மற்றும் பிற சொற்கள், இதில் இடைச்சொல் வெளிப்படையாக வந்து பொருள் தருவது மற்றும் பிற அப்படிங்கிறத உதாரணம். இதில் மற்றுங்கிற இடைச்சொல் வெளிப்படையாக வந்து பொருள் தந்தா இடைச்சொல் தொடர். உரிச்சொல் தொடர், சாலவும் நன்று, இதில் உரிச்சொல், இப்போ நம்ம சால, உரு, தவ, நனி எல்லாம் பார்த்துருப்போம். இதில் சாலவுங்கிற உரிச்சொல் வெளிப்படையாக வந்து பொருள் தருவது உரிச்சொல் தொடர். அடுக்கு தொடர், நன்று நன்று, இதில் ஒரே சொல் பல முறை அடுக்கி வந்து பொருள் தருவது. இதில் அடுக்கு தொடரில் ஒரு நான்கு முறை அடுக்கி வரும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தொகாநிலை தொடரில் அந்த ஒன்பது வகை: எழுவாய், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். அப்போது இதில் ஒரு வரி வினாக்கலாம். தொகாநிலை தொடர் என்றால் என்ன? இரு சொற்களிடையே எவ்வுருபும் மறையாமல் வருவது. மறைந்து வந்தால் தொகைநிலை, மறையாமல் வந்தால் அது தொகாநிலை தொடர். தொகாநிலை தொடர் வந்து ஒன்பது வகைப்படும். எழுவாய் தொடரில் மல்லிகை மலர்ந்ததுன்னு பார்த்தோம். விழித்தொடர், வினைத்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொகைநிலை வேற்றுமை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். அடுத்தது பார்த்தீங்கன்னா சொற்களுக்கு இடையே, இது புக் பேக்கில், சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபு மறைந்து வருவது என்ன தொகை? வேற்றுமை உருபு வந்தாவே வேற்றுமை தொகை. செம்மரம், இதை நம்ம எப்படின்னு பிரிக்கலாம்? செம்மையாகிய மரம், அதனால இது வந்து பண்பு தொகைக்கு உதாரணம். கண்ணாவா, சாரி கண்ணாவா என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது விழித்தொடரை குறிக்கும். அடுத்தது பொறுத்துக, பெயரெச்ச தொடர். இதில் எழுதிய ஆ கொண்டு முடியுது, எழுதிய பாடல். வினையெச்ச தொடர், வினையெச்சம் பார்த்தீங்கன்னா பாடி முடித்தான், அதுக்கு உ ஈ கொண்டு முடிஞ்சா அதை நம்ம வினையெச்ச தொடர்னு பார்ப்போம். வினைமுற்று தொடர், வென்றான் சோழன். எழுவாய் தொடர், கார்குழலி படித்தாள் அப்படிங்கிறது எழுவாய் தொடர். விழித்தொடர்னா புலவரே வருக அப்படிங்கிறது விழித்தொடரை குறிக்கும். இணை சொற்கள், இது புக் பேக்கில் இருக்கும். இணை சொற்கள், சில சொற்கள் இணையாக இடம்பெற்று பொருளுக்கு வலுவூட்டுவது தான் இணை சொற்கள். அது வந்து பார்த்திங்கன்னா தாய் வந்து குழந்தையை பாராட்டி சீராட்டி வளர்த்தாள் என்பது இணை சொற்கள். இதில் மூன்று வகையான இணை சொற்கள் இருக்குது. நேரிணை, எதிரிணை, செரியிணை அப்படின்னு மூன்று வகையான இணை சொற்கள். நேரிணை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சீரும் சிறப்பும், பேரும் புகழும், இதெல்லாம் வந்து நேரிணைக்கு உதாரணம். எதிரிணைனா இரவு பகல், உயர்வு தாழ்வு, இன்பம் துன்பம், இதெல்லாம் வந்து எதிரிணைக்கு உதாரணம். செரியிணை, செரியின்னா பச்சை பசேல், வெள்ளை வளை வெளேர், கட்டங்கரையேல் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இது வந்து செரியிணையை குறிக்கும். இதெல்லாம் வந்து இணை சொற்களில் மூன்று வகை: நேரிணை, எதிரிணை, செரியிணை. சீரும் சிறப்பும் பேரும் புகழும் அடைந்தார் அப்படின்னா நேரிணை, இரவு பகலாக உழைத்தாருங்கிறது எதிரிணை, பச்சை பசேல் என்று வயல் இருந்ததுன்னா இது செரியிணையை குறிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம தொகைநிலை, தொகாநிலை தொடர் மற்றும் இணை சொற்கள் என்னங்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.